அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புது வருடமான ஜனவரி மாதம் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருடமான முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா மிதுன ராசியினருக்கு ஊர் முழுவதும் உங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு நேரமா ஜனவரி மாதம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் ஒன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் ஒன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. பத்தாம் தேதி வரை செவ்வாய் சாதகமாக இருக்கிறாரு. அதன் பிறகு அவரால் எந்தவித நன்மையும் எதிர்பார்க்க இயலாதுங்க. இந்த மாதம் முழுவதுமே குரு சாதகமாக இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களுக்கு ராகுவும் அனுகூலமாக இல்லைங்க. அஷ்டம ராசியில் சனி தொடர்கிறாரு. ராசிநாதனான புதனும் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. வரைவை விட இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் செலவுகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் பிறர் உதவியை நாட வேண்டிய நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா பல தருணங்கள்ல உங்களுக்கு உதவிகள் நீங்கள் கோராமலேயே கிடைக்க இருக்குதுங்க. இந்த ராசியை சேர்ந்த பலருக்கு சிறிய அளவில் கடன் வாங்க வேண்டிய அவசியமும் ஏற்படக்கூடும். ஆனால் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்துக் கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே மாதிரி தேவையில்லாத வாக்குவாதமும் கணவன் மனைவியிடையே அந்யோன்ய குறைவும் ஏற்பட்டு வந்த நிலையில இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. திருமண முயற்சிகளுக்கு சாதகமான ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம சனி பகவான் அஷ்டம ராசியில் இருப்பினும் பாக்கியஸ்தானமும் அவரது ஆட்சி வீடுமான கும்பத்தை நோக்கி செல்வதால உடல் நலன் திருப்திகரமாகவே இருக்குங்க. கேதுவினுடைய நிலையினால உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் வாக்குவாதமும் ஏற்பட்டு வந்த நிலை மாறி உறவினருக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது, ஒற்றுமை அதிகரிக்க இருக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் மேலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக பார்க்கும்போது பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல இந்த மாதத்தில் நீங்கள் சாதகமான தீர்ப்பினை எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து, புதிய நிலம் அல்லது வீடு வாங்குவதற்கான யோகம் அமைந்திருக்கிறது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.
ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானால் ஏற்பட்டுள்ள அஷ்டம சந்தார சஞ்சார தோஷம் சற்று குறைய ஆரம்பித்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் அனுகூலமாக இருக்குதுங்க. அலுவலகத்தில் நிலவிய கெடுபிடி குறைய இருக்குதுங்க. சிலருக்கு வேலையில் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்பட இருக்குது. சக ஊழியர்கள் ஒருவரால பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் உள்ளது. கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. சனி பகவானால் ஏற்பட்ட தோஷம் சிறிது தாங்க குறைந்திருக்கு. ஆதலால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவரிடமும் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சிலர் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டிய ஒரு நேரமா இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குது. பொறுமை, நிதானம் மிக மிக அவசியங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொள்வதற்கு சிறந்த ஒரு காலகட்டமா இந்த ஜனவரி மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது படிப்படியாக வர்த்தகம் அபிவிருத்தி அடைய இருக்குங்க. போட்டிகள் குறைய இருக்குது. சந்தை நிலவரம் அனுகூலமாக மாறுவதை அனுபவத்துல பார்க்கலாங்க. புதிய வியாபார துறைகள்ல அளவோடு முதலீடு செய்யலாங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்றுமதி வர்த்தக நிறுவனங்கள் புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. லாபம் ஒரே சீராக இருக்குங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய ஆர்டர்கள் மட்டுமில்லாமல் உங்களுடைய பழைய பாக்கிகள் வசூலாவதால லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா மிதுன ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்திக்கு தேவையான நிதியுதவிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அது மட்டும் இல்லாம புதிய ஆர்டர்கள் கிடைத்து லாபம் ஒரே சீராக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமையிருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்துல உங்களுக்கு சுக்கிரன் அனுகூலமாக இல்லைங்க. வருமானத்திற்குள் வசதிகளை குறைத்துக் கொள்ள வேண்டி இருக்குங்க. எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் காரணமின்றி தள்ளி போகலாங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு நிதியுதவியில் கிடைப்பதில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. திருமணமான நடிகர்கள் குடும்பத்தில் பரஸ்பர கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது மாதிரியான நேரங்களில் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு தொடர்புடைய அனைத்து கிரகங்களும் இந்த மாதம் முழுவதுமே சிறிதளவு அனுகூல நிலையில் சஞ்சரிப்பதால கட்சியில் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க முடியாதுங்க. கட்சி பிரமுகர்கள் எவரையும் முழுமையாக நம்பாமல் இருப்பது பாதுகாப்பானதா அமையுதுங்க. கட்சி சம்பந்தமான முக்கிய விஷயங்களை பற்றியோ அல்லது மேல்மட்ட தலைவர்கள் பற்றிய உங்களுடைய சொந்த கருத்துக்களை பிறரிடம் சொல்லாமல் இருப்பது உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளின்படி மிகவும் சாதாரண ஒரு மாதம் என்றே கூற வேண்டியிருக்குதுங்க. கல்வி முன்னேற்றம் நீடிக்குது. ஆசிரியர்களுடைய உதவி கிடைக்குங்க. சகமானர்கள் சிலருடன் வாக்குவாதம் ஏற்படலாம். கூடுமான வரையில் தவிர்க்க முயற்சி செய்யுங்க. நினைவாற்றலும் கிரகிப்பு திறனையும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய முதல் வாரம் வரையில் நன்மைகள் ஏற்படுங்க. அடிப்படையில் வசதியான விவசாய வசதிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இரண்டாம் வாரத்திலிருந்து கால்நடைகளுடைய பராமரிப்பில் பின்னடைவு ஏற்படுங்க. மருத்துவ செலவுகளும் அதிகரிக்குங்க. எதிர்பாராத அதிக மழையினால் பயிர்கள் பாதிப்புள்ளாவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதனால் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெரும்பான்மையான பிரதான கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. முதல் இரு வாரங்கள் குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்குங்க. அதன் பிறகு சிறு சிறு பிரச்சனைகள் மன நிம்மதியை பெருமளவில் பாதிக்குங்க. குழந்தைகள் கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளும் கவலை அளிக்குங்க. நெருங்கிய உறவினர்களுடைய மனப்பான்மை வேதனையை தருங்க. வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமாக இருக்குங்க. வரவுக்கு காத்துள்ள பெண்மணிகளுக்கு வரன் அமைவது சற்று தாமதப்பட்டாலும் நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உணவு உறவினர்களுடன் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நன்மை அளிக்குங்க. திட்டமிட்டு செலவு செய்யுங்க. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் மாலையில் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மண் அகலில் ஐந்து எண்ணெய் எண்ணெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.